chithirai பூத்ததும் சித்தத்தில் பூத்ததோ புத்தம் புதிய சந்தம். சித்திரை பூத்ததும் சித்தத்தில் பூத்ததோ புத்தம் புதிய சந்தம். இனிய இசையமைத்தே இதை பாடி பணிவோம் இறைவன் பாதாரவிந்தம். இசையமைத்தே இதை பாடி பணிவோம் இறைவன் பாதாரவிந்தம். ஆ சித்திரை பூத்ததும் சித்தத்தில் பூத்ததும் புத்தம் புதிய சந்தம். இனிய இசையமைத்தே இதை பாடி பணிவோம் இறைவன் பாதாரவிந்தம். இறைவன் பாதாரவிந்தம். கந்த பூர்வ ஜனாம் தொந்தி கணேசனை வந்தனை செய்திடுவோம். அவன் ஐந்து கரத்தாரை அபயம் அளித்து அசி தந்தருள் புரிந்திடுவான். அவன் தந்தருள் புரிந்திடுவான். தலையனும் பாடம் கற்ற பரமனை வினயத்தை பாடிடுவோம். கையில் கனகெந்தும் கையிலாயன் குணநலம் கூட்டினம் மனமகம் வாய்த்திடுவான். நம் மனமகம் வாய்த்திடுவான், மனமகம் வாய்த்திடுவான். குகனுக்கு சக்தி வேல் தந்த அபிராமி மகிமையை பாடிடுவோம். குகனுக்கு சக்தி வேல் தந்த அபிராமி மகிமையை பாடிடுவோம். அன்னை அகிலாண்டேஸ்வரி அடியவர் வாழ்வினை சுகமயமாக்கிடுவார். அன்னை அகிலாண்டேஸ்வரி அடியவர் வாழ்வினை சுகமயமாக்கிடுவார். ஆ தோகை மயிகை வேகமாய் வரும் விசாகனை பாடிடுவோம். தோகை மயிகை வேகமாய் வரும் விசாகனை பாடிடுவோம். கருணை வேகமாய் வந்தருள் மழை பொழிந்தே அவன் தேக நலம் தருவான். கருணை மேகமாய் வந்தருள் மழை பொழிந்தே அவன் தேக நலம் தருவான். வேலினை ஏந்தும் விசாகனின் மாமனம் ஆளினை பாடிடுவோம். வேலினை ஏந்தும் விசாகனின் மாமனம் ஆளினை பாடிடுவோம். சீகு கால்விகள் கடித்திடும் மாளிகை பாகன் காலமெல்லாம் அருள்வான். சீகு கால்விகள் கடித்திடும் மாளிகை பாகன் காலமெல்லாம் அருள்வான். ஆ முருகன் மாமன் மார்பெறி உறையும் திருமகள் பெருமையை பாடிடுவோம். அவர் பொருள்வகம் அளித்து வறுமையை போக்கிய திருமகள் செய்திடுவார். அவர் பொருள்வகம் அளித்து நம் வறுமையை போக்கிய திருமகள் தந்திடுவார். ஆ நான் முகநாயகி வீணா பாடியின் மேன்மையை பாடிடுவோம்.
நான் முகநாயகி வீணாபாணியின் மேன்மையை பாடிடுவோம். கலை வாணினமஞான இருவியை போக்கிய ஞான ஒளி அகழ்வார். கலை வாணினமஞான இருவிடை போக்கிய ஞான ஒளி அகழ்வார். அவர் ஞான ஒளி அகழ்வார். chithirai பூத்ததும் chithirai பூத்ததும் chithirai பூத்ததும் சித்தத்தில் பூத்ததும் புத்தம் புதிய சந்தம். chithirai பூத்ததும் chithirai பூத்ததும் chithirai பூத்ததும் சித்தத்தில் பூத்ததும் புத்தம் புதிய சந்தம். இனிய இசையமைத்தே இதை பாடி பணிவோம் இறைவன் பாதாரவிந்தம். ஆ இறைவன் பாதாரவிந்தம், இறைவன் பாதாரவிந்தம், இறைவன் பாதாரவிந்தம், இறைவன் பாதாரவிந்தம், இறைவன் பாதாரவிந்தம், இறைவன் பாதாரவிந்தம்.